ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி 27 இன்று நாம் காண இருப்பது பகை நீக்கி அருள வேண்டும் என்ற தலைப்பில் உடைய பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பக்தி பாமாலையுடன் உங்களுடன் சேர்வதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present Subramanya Bhujangam part 27. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimala Karohara, Kachiyambai Shanna Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். கொடிதென்ற மிருகங்கள் பறவை குலங்கள் கொடு நஞ்ச வகை என்னை மெலிவிக்க வந்தால் வடிவிக்கிரமச்சக்தியாலே அழித்தே வாழ்விக்கவே செந்தில் வாழ்கந்த வேளே வாழ்கந்த வேளே. கொடிதென்ற மிருகங்கள் பறவை குலங்கள் கொடு நஞ்ச வகை என்னை மெலிவிக்க வந்தால் வடிவிக்கிரமச்சக்தியாலே அழித்தே வாழ்விக்கவே செந்தில் வாழ்கந்த வேளே வாழ்கந்த வேளே.
கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசர் என்பவர் சுப்பிரமணிய புஜங்கத்தை தமிழ் வடிவில் கொண்டதற்கு அவருக்கு நன்றியை கூறி இந்த பாடல் 29 பகை நீக்கி அருள் வேண்டும் என்ற பாடலில் கொடியதென்ற மிருகங்கள் மற்றும் பறவைகள் எல்லாம் என் குலங்களை அஞ்ச வைக்கும்படி வந்தால் நீ உன்னுடைய மந்திர சக்தியினாலே அழித்து வாழ்விலை என் வாழ்விலை செந்தில் வாழ் காக்க வேண்டும் என்ற அழகிய கருத்தினை உடைய இந்த பாடலை நமக்கு அளித்த ஆதிசங்கரருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சன்மான கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.